வணக்கம், சங்கர் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம 5 நாளாக எந்த பதிவும் போடலை, இன்றைக்கி தான் போடுறோம். எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நீங்கள் வந்து தலைப்பிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க எதை பற்றி பேச போகிறோன்னு. தேவலோகத்தில் இருக்கிற மரம் பூமியில் எங்கே நடப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்னடா இது தேவலோகத்தில் இருக்க மரமா, அப்படி ஒரு மரம் இருக்கா அப்படின்னு சிலருக்கு வந்து தெரியாது. அதை நம்ம எங்கே இருக்குது, எதற்கு, அது எதனால் பூமிக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா தேவலோகத்தை ஆளும் இந்திரனுடைய மனைவியாகிய அந்த அம்மனுக்கு, அந்த அம்மாவுக்கு வந்து மிகவும் பிடித்த மலராக பாரிஜாத மலர் வந்து போற்றப்படுது. இம்மலரானது வந்து அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைஞ்சாங்கல்ல, அப்போ வந்து அந்த கடைந்தப்போ வந்து கிடைத்தது தான் பாரிஜாத மரம். இந்த இத்தனை சிறப்பு கொண்ட இந்த மரம் வந்து பாரிஜாத மலர் வந்து பூமிக்கு எப்படி வந்தது என்று, எந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்று நம்ம வந்து அறிஞ்சிக்கிடுவோம். எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். ஒரு முறை வந்து நாரதர் தேவலோக பாரிஜாத மலரை வந்து கோர்த்து மாலையை கிருஷ்ண பகவானிடம் கொண்டு வந்து கொடுத்துருக்கார். கிருஷ்ணர் அதை ருக்மணியிடம் கொடுத்து, அதை பார்த்த சத்யபாமா ருக்மணியிடம் கொடுத்துட்டாராம் கிருஷ்ணர் வந்து. அதை பார்த்த சத்யபாமா வந்து மலர் மாலையை தனக்கு கொடுக்கவில்லை என்று கிருஷ்ணரிடம் கோவிச்சுக்கிட்டாங்க. உடனே கிருஷ்ண பகவான் தேவலோகத்து பாரிஜாத மரத்தையே உனது அந்த புறத்தில் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று வாக்களிச்சிருக்காரு. இதற்காக தேவலோக அரசனான இந்திரனிடம் கேட்டப்போ இந்திரன் மறுத்துட்டார், அதெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக வாக்குவாதம்லாம் நடக்குது. இறுதியாக என்ன நடந்ததுன்னா, பல ரிஷிகள்கிட்ட பேசி இந்திரனை சமாதானம் செய்து பாரிஜாத மலரை அந்த மரத்தை பூமிக்கு செல்லலாம்னு அனுமதி தந்தாங்களாம். அதுக்கப்புறம்தான் நம்ம பூமிக்கு இந்த அருமையான அழகான மலர் பாரிஜாத மலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சத்யபாமா விரும்பியது போலவே அவங்க அந்த புறத்தில் அந்த மரத்தை கொண்டு வந்துருச்சான், கொண்டு வந்துட்டார். கிருஷ்ண பகவானால் பாரிஜாத மலர் வந்து இந்த நம்ம பூமிக்கு சத்யபாமாக்காண்டி அந்த புறத்தில் வைக்கப்பட்ட இடம்தான் காவாலம்பாடி என்ற இடமாகும். அந்த ஊர் பேர் காவாலம்பாடி என்ற இடம். காவாலம்னா பூஞ்சோலை என்று அர்த்தமான்னு ஒன்று சொல்கிறாங்க. துவாரகை போன்று பூஞ்சோலையாக காட்சி அளிக்கும் இந்த திருத்தலம் வட துவாரகைக்கு பக்கத்தில் இணையாக கூறப்படுது.
வட துவாரகைங்கிற ஊரில் இது இருக்குது. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழியிலிருந்து பூம்புகாருக்கு செல்லும் வழியில் காவாலம்பாடி என்ற இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் அருள்மிகு கோபாலகிருஷ்ணன் திருக்கோவில் அமைந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசத்தில் 27வது திவ்ய தேசம்னு போற்றப்படுது. ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் இப்பகுதியில் 11 திருப்பதி பெருமாள்களும் கருட சேவைக்காக மணிமாட கோவிலில் எழுந்தருள்வார்களாம். இவர்களுக்கு மங்கள சாசனம் செய்வதற்கு திருமங்கையாழ்வார் இங்கு எழுந்தருள்வார். அதாவது முக்கியமாக இந்த கோவிலுக்கு அதிகமாக வந்து என்ன சாமி கடவுள்கிட்ட நம்ம ரொம்ப இந்த கிருஷ்ணர்கிட்ட வேண்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தைக்காக வேண்டுவார்களாம். இத்தல இறைவனுக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு அப்படின்னா வெண்ணெயில், அதாவது நம்ம நெய் ஊற்றுவோம்ல பாயாசத்துக்கு, அதுக்கு பதிலாக வெண்ணெயில் பாயாசம் செய்து இறைவனுக்கு வழிபாடு செய்வாங்களாம். அதனால தான் தேவலோகத்தில் இருக்கிற மலர் பூமிக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஊர்க்காரங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லோருக்குமே இந்த பதிவுகளை அனுப்பி ஷேர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 108 திவ்ய தேசத்தில் இது வந்து 27வது திவ்ய தேசம். அந்த இடத்துல தான் கிருஷ்ணர் வந்து பாரிஜாத மலரை வந்து நட்டு வச்சிருக்கிறாரு ருக்மணி அம்மாக்காண்டி. இதை வந்து ஒரு முறை போய் பாருங்கள். பார்க்காதவங்களுக்காண்டி இந்த பதிவு கண்டிப்பாக போய் பார்த்து இதை வந்து நீங்கள் அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. குழந்தை இல்லாதவர்கள் வந்து இந்த கிருஷ்ணரை போய் கண்டிப்பாக கும்பிடுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைச்ச வெண்ணெயில் மறக்காமல் பாயாசம் செய்து கொடுத்துருங்க. அதாவது 108 திவ்ய தேசமும் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது தான். என்ன என்ன இருந்தாலும் திவ்ய தேசம் மொத்தம் 108. விஷ்ணு பகவானை பிரம்மாவிடம் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது எனக்கு வந்து திவ்ய தேசம் 108 தான் அப்படின்னு பிரம்மாக்கிட்டே கூறினாராம். பிரம்மா தேவரும் விஷ்ணு பகவானிடம் வைகுண்டம் தவிர வேறு எங்கெல்லாம் தாங்கள் இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, நான் வந்து அதை 108 திவ்ய தேசத்துலேயுமே இருப்பேன், என்னை எங்கெல்லாம் வந்து கும்பிடுகிறீர்களோ அங்கெல்லாம் நான் காட்சி தருவேன் என்று சொல்லியிருக்காரு. இதை மறக்காமல் நீங்கள் அவரை போய் கும்பிட்ருங்க. கும்பிட்டுட்டு ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து சொல்லிடுங்க. 9 முறை சொல்லுங்கள். நினைத்தது நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். இந்த அருமையான பதிவை உங்களுக்காண்டி நான் பல ஏடுகளில் தேடி உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. எல்லோருமே உங்களுக்கு வீடு வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். போயிட்டு வந்து 30வது நாள்லேயே.